ஆண்டாள் திருப்பாவை பதினெட்டாம் பாசுரம். இறைவனை அடைய வேண்டுமானால் அவன் மார்பில் உறையும் மகாலட்சுமியின், இங்கே நப்பின்னை பிராட்டியின் பரிந்துரை மிக முக்கியம். நப்பின்னையைத் துயில் எழுப்பும் உன்னதமான பாசுரம் இது.
உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய்! கந்தம் கமழும் குழலி கடை திறவாய்; வந்தெங்கும் கோழி அழைத்தன காண்; மாதவி பந்தல் மேல் பல்கால் குயில் இனங்கள் கூவின காண்; பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய், மகிழ்ந்தேலோர் எம் பாவாய்.
யானைகள் மதம் பிடித்துத் தள்ளாடும் அளவுக்கு அளவற்ற வலிமை கொண்டவன் நந்தகோபன். போர்க்களத்தில் புறமுதுகிடாத வீரத் தோள்களை உடையவன் அவன். அப்படிப்பட்ட மாவீரனின் மருமகளே நப்பின்னாய், மணக்கும் கூந்தலை உடையவளே, தயவு செய்து கதவைத் திறப்பாயாக. பொழுது விடிந்து விட்டதா என்று கேட்கிறாயா? இதோ பார், கோழிகள் எல்லாம் திசையெங்கும் கூவி அழைக்கின்றன. மாதவி பந்தலின் மேல் அமர்ந்து குயில்கள் கூட்டமாக பாடுகின்றன. நீயும் இன்னும் உறங்கலாமா? பந்துகளைத் தட்டி விளையாடிய மென்மையான விரல்களை உடையவளே, உன் கணவன் உன் மைத்துனன் கண்ணனின் புகழைப் பாட நாங்கள் வந்திருக்கிறோம். உன் செந்தாமரை போன்ற கைகளால் அந்த அழகிய வளையல்கள் கலீர் கலீர் என்று ஓசை எழுப்பும்படி வந்து மகிழ்ச்சியோடு இந்தக் கதவைத் திறப்பாயாக.